ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். மங்கிய வல்வினை நோய்கள் உமக்கும் ஓர் வல்வினை கண்டீர். இங்கு புகேன்மின் புகேன்மின் எளிதன்று கண்டீர் புகேன்மின். சிங்க பிரானவன் எம்மான் சேரும் திருக்கோயில் கண்டீர். பங்கப்படாது உய்ய போமின் பண்டன்று பட்டினம் காப்பே. ஆன்மா உரு தெரியாதபடி மங்குதற்கு காரணமான தீவினையால் நேரும் நோய்களே, உங்களுக்கும் ஒரு தீவினை வந்தது பாருங்கள். இங்கே இனி நுழையாமல் இருங்கள், நுழையாமல் இருங்கள். இங்கே புகுவது உமக்கு சுலபமாய் முடிவதன்று நிச்சயம். ஆகவே நுழையாமல் இருங்கள். ஏனெனில் நரசிங்க அவதாரம் எடுத்த எமது தலைவனாகிய சுவாமி வந்து சேருகின்ற திருக்கோயிலாகும் இவ்வுடல். இங்கே வந்து புகுந்து அவமானப்படாமல் தப்பும்படி ஓடி போய்விடுங்கள். என் உடல் இப்போது காவலை பெற்றுள்ளது. ஓம் நமோ நாராயணாய.